இதுதான் ஒரு வீடு விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி ஒரு வழக்கறிஞர்களை தாக்கி இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டா நாங்க கம்மியா தான் அடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இவர்கள் தான் ஜனநாயகத்தை காப்பவர்கள், இவர்கள் தான் தலித் மக்களை காப்பவர்களா? எந்த இது வந்து நாம் வந்து இந்த திமுக ஆட்சியில திமுக கூட்டணி கட்சிங்க எந்த அளவுக்கு மக்களை, அது குறிப்பாக ஒரு வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது கேட்டா இன்னும் நிறைய அடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்வது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்பது இங்கு அப்படி ஒன்று இருக்கிறதா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
சார், தற்போது வரலாம் அதுக்கு உண்டான வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார் கவுன்சில் எல்லாருமே வழக்கு.
அதனாலதான் நான் சொல்றேன், வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. தமிழக அரசாங்கம் அது அவர்களுடைய கூட்டணி கட்சின்றதுனால அவர்களுடைய துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இப்ப சொன்னீங்க வழக்கு கரூர் சம்பவமாக வழக்கு தொடுக்கிறவரே திமுகவினுடைய நிர்வாகி மிரட்டி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கோர்ட்ல அது திமுகவுடைய கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கோர்ட்ல வழக்கறிஞர்களை தாக்குகிறார்கள். யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சகோதரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சூழ்நிலை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொடுங்கோல் ஆட்சியில நடந்து கொண்டிருக்கிறது.
சார், ஏற்கனவே தமிழகம் போராடும்னு முதல்வர் திமுக தலைவர் நினைச்சிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல தமிழகம் தலை குனியாது அப்படின்னு ஒரு போஸ்ட் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க.
நிச்சயமாக தமிழகம் போராட வேண்டும், ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போராட வேண்டும். இந்த கொடுங்கோல் தமிழக திமுகவுடைய கொடுங்கோல் ஆட்சியை எதிர்த்து தமிழகம் போராடி கொண்டிருக்கிறது. அவர் தான் சரியா சொல்ற, தமிழ்நாடு போராட வேண்டும், எங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் ஒரு வீடு விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி ஒரு வழக்கறிஞர்களை தாக்கி இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டா நாங்க கம்மியா தான் அடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இவர்கள் தான் ஜனநாயகத்தை காப்பவர்கள், இவர்கள் தான் தலித் மக்களை காப்பவர்களா? எந்த இது வந்து நாம் வந்து இந்த திமுக ஆட்சியில திமுக கூட்டணி கட்சிங்க எந்த அளவுக்கு மக்களை, அது குறிப்பாக ஒரு வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது கேட்டா இன்னும் நிறைய அடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்வது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்பது இங்கு அப்படி ஒன்று இருக்கிறதா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
சார், தற்போது வரலாம் அதுக்கு உண்டான வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார் கவுன்சில் எல்லாருமே வழக்கு.
அதனாலதான் நான் சொல்றேன், வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. தமிழக அரசாங்கம் அது அவர்களுடைய கூட்டணி கட்சின்றதுனால அவர்களுடைய துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இப்ப சொன்னீங்க வழக்கு கரூர் சம்பவமாக வழக்கு தொடுக்கிறவரை திமுகவுடைய நிர்வாகி மிரட்டி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கோர்ட்ல அது திமுகவுடைய கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கோர்ட்ல வழக்கறிஞர்களை தாக்குகிறார்கள். யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சகோதரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சூழ்நிலை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொடுங்கோல் ஆட்சியில நடந்து கொண்டிருக்கிறது.
சார், ஏற்கனவே தமிழகம் போராடும்னு முதல்வர் திமுக தலைவர் அறிவிச்சிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல தமிழகம் தலை குனியாது அப்படின்னு ஒரு போஸ்ட் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க.
நிச்சயமாக தமிழகம் போராட வேண்டும், ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போராட வேண்டும். இந்த கொடுங்கோல் தமிழக திமுகவுடைய கொடுங்கோல் ஆட்சியை எதிர்த்து தமிழகம் போராடி கொண்டிருக்கிறது. அவர் தான் சரியா சொல்ற, தமிழ்நாடு போராட வேண்டும், எங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.